ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என் நெற்றியை தொட முடிந்த உன்னால் வெற்றியையும் சர்வ நிச்சயமாக பெற முடியும். உன் வாழ்க்கையில் பலவேறு சோதனைகளை அனுபவித்ததால் உன் மனமானது புண்பட்டு இருக்கின்றது. புண்பட்டு இருக்கின்ற உன் மனதிற்கு மிக பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வியல் வெற்றியை நான் பெற செய்ய போகின்றேன். உனக்கான விஷயங்களை நீ எதிர்பார்த்தவரை வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய நெற்றியை இன்றைய தினத்தில் தொட செய்திருக்கின்றேன். எப்பொழுதும் என்னுடைய வருகையை அலட்சியம் செய்யாமல் நீ உள் வருகின்றாய். உன்னுடைய மனக்கதவை அடைக்காமல் என்னுடைய வார்த்தைகளை வேதவாக்காக கேட்டு மகிழவும் செய்கின்றாய். நான் சொல்வது எல்லாம் அப்படியே பலித்தால் போதும் அப்பா, வேறு என்ன வேண்டும் என்று அனுதினமும் என்னுடைய வாக்கு பலிக்க வேண்டும் என்று வேண்டியபடியே உன்னுடைய செவிகளில் என் வார்த்தைகள் கேட்டபடி இருக்கின்றது. உன்னுடைய மனம் எதை நாடுகின்றதோ, எதை தேடுகின்றதோ, எதை விரும்புகின்றதோ அதுதான் உனக்கு கிடைக்கவும் செய்யும், நடக்கவும் செய்யும். அந்த விதத்தில் என்னுடைய வாக்கானது உன் வாழ்வில் பலிக்கக்கூடியது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் நீ எதிர்பார்க்காத மகிழ்ச்சியும் விரைவில் உன்னை வந்து அடையக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அற்புதம் உன் வாழ்வில் நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதும் என்னுடைய துணையும் வருகையும் இருந்தபடியே இருக்கும். சாதகம் இல்லாத விஷயங்களை கூட சாத்தியமாக்குகின்ற நான் உன் வாழ்வில் மிகப்பெரிய அளவிற்கு பேரதிசயத்தையும் நிகழ்த்திதான் காட்டுவேன். காலம் போடும் கணக்கு என்பது ஒன்று. நம் வாழ்வில் அதற்கு ஏற்றாற் போல அனைத்தும் நடந்தபடிதான் இருக்கின்றது. சில நேரங்களில் நம்முடைய முயற்சி வெற்றி பெறுகின்றது, சில நேரங்களில் அது வெற்றி பெறுவது இல்லை. காலம் போடும் கணக்கை யாராலும் சில நேரங்களில் மாற்ற முடிவது இல்லை. ஆனால் அந்த சக்தி கூட இந்த முருகனிடம் இருக்கின்றது என்று நம்பி என்னை வணங்கி வருகின்றாய். உன்னுடைய மனநிலையை உறுதியானதாக மாற்றி தைரியத்தையும் துணிவையும் வரவழைத்து உன்னுடைய குறிக்கோளை நீ சுலபமாக எட்டி பிடிக்கும் வகையில் உன் வாழ்விற்கான தேவைகளை நான் கொடுத்து அனுப்பி கொண்டே இருப்பேன். தீமைகளிலிருந்து உன்னை விலக்கி நன்மைகளில் உன்னை நுழைய வைத்து உன்னுடைய மனதை நான் நல்வழிப்படுத்துவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் புரிவேன். ஆசையும் கோபமும் எப்பொழுதும் வாழ்வையே திசை திருப்பும் தன்மை உடையது. ஆசையை அளவாகவும் கோபத்தை அறவேயும் குறைத்து கொண்டால் எப்பொழுதும் வாழ்க்கை என்பது நல்ல திசையை நோக்கி பயணம் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக உயரத்தை பெறப்போகின்ற அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடித்து நீ நினைத்த உயரத்தை உன் வாழ்க்கையில் நீ பெற்று அடைவாய். ஓடிக்கொண்டே இருக்கும் நதிகளைப் போல எப்பொழுதும் நீ ஓடிக்கொண்டே இரு. ஒரு இடத்தில் எப்பொழுதும் நீ நிற்க வேண்டிய அவசியமில்லை.
உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமோ அதை தேடி ஓடித்தான் ஆக வேண்டும். ஆனால் அதை சுலபமாக கிடைக்க செய்வது என்பது இந்த முருகனின் துணையால் உனக்கு கிடைக்கவும் செய்யும். என் அன்பு குழந்தையை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க பழக வேண்டும். சோம்பல் என்ற ஒன்று குடிக்கொண்டு விட்டால் முயற்சி என்பதில் தொய்வு ஏற்பட்டுவிடும். உனக்குள் எப்பொழுதும் நான் இருக்க, உன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் நான் நிறைந்திருக்க, உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்றுதான் குடிக்கொண்டும் இருக்கும். விரைவில் மிக உயரத்திலேயே உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தை காண உள்ளது. உன்னுடைய மனம் மகிழும்படி நீ சந்தோஷமாக வாழ்வாய். சர்வ நிச்சயமாக என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும். நல்லதே நடக்கும்.